காவிரி பாசன மாவட்டங்களில் நாளை முதல் ஐந்து நாட்கள் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. கும்மிடிப்பூண்டி அருகே வேளாண் நிலங்களை அழித்து அறிவுசார் நகரம் அமைக்க பாமக ஒருபோதும் அனுமதிக்காது என அன்புமணி திட்டவட்டம். நெல்லை இளைஞர் கவின் கொலைக்கும் தனது பெற்றோருக்கும் எந்த தொடர்பும் இல்லை - காதலி சுபாஷினி காணொலி வெளியிட்டு விளக்கம். தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் படிவத்துக்கு ஐம்பது ரூபாய் வசூலிக்கப்படுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. சம வேலைக்கு சம ஊதியம் என்ற இடைநிலை ஆசிரியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றுமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக ஓ பன்னீர்செல்வம் அறிவிப்பு. யாருடன் கூட்டணி என விரைவில் அறிவிப்போம் என விளக்கம். ஈரோடு அருகே இருசக்கர ஊர்தி மீது பேருந்து மோதியதில் மிர்த்தியங்கா என்ற இருபத்தி ஓரு வயது தனியார் பள்ளி ஆசிரியை பரிதாபமாக உயிரிழப்பு. திருச்சி துவாக்குடி அரசு மாதிரி பள்ளி விடுதியில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் தற்கொலை. மூன்று மாதங்களில் இரண்டாவது தற்கொலையால் பெற்றோர்கள் அதிர்ச்சி. பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் மேட்டுப்பாளையம் அருகே நீரில் மூழ்கிய வாழைகள், விவசாயிகள் கவலை. நியாய விலைக்கடை அரிசி கடத்தலை தடுப்பது தொடர்பாக தேனி மாவட்டம் கம்பத்தில் தமிழக கேரள அதிகாரிகள் ஆலோசனை.